ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதனை ஒரு ரூபா செலவு இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். கருணாநாதர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் கோவில் வழிபாடு, நீங்கள் நடைமுறையில் வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு நான் ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துட்டேன். இந்த வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்த வழிபாடு முறை. உங்கள் கர்ணநாதன் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன உறவு முறையாக வர்றாரு? தாத்தாவா, பாட்டியா, அண்ணனா, தம்பியா, சித்தப்பாவா, மாமனா, மச்சானா, அப்பாவா, அம்மாவா என்று சொல்லக்கூடிய இந்த உறவுகள் உங்கள் ஜாதகத்திலே குறிப்பிட்டிருக்கும். அப்போ உங்கள் கரணநாதனை வந்து நீங்கள் எப்படி இயக்கும்போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். இது இறந்த வழிபாடு முறை. என்னென்ன உறவு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த உறவு குழந்தையாக இருக்கும்போது இறந்ததா, இல்லது வயதாகி இறந்ததா, இல்லது கன்னி தெய்வமா, கன்னி சம்மந்தப்படாத திருமணத்துக்கு முன்னா திருமணத்துக்கு பின் அப்படிங்கிறதா, என்ன என்ன வழிபாடு முறை அப்படிங்கிறது வந்து அவங்கவங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் சுட்டி காட்டும். இப்போ நான் சொல்கிறது வந்து பொதுவான ஒரு பலன், சரிங்களா? ஆனால் இந்த வழிபாடு முறை உங்களுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். நான் ஏற்கனவே நிறைய பேருக்கு இந்த வழிபாடு முறையை எடுத்து கொடுத்து சக்ஸஸ் ஆன பரிகாரம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த பரிகாரத்தை எடுத்து கொடுத்து ரெண்டு நாள், மூணு நாள், பத்து நாளுக்குள்ள ரிசல்ட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எளிமையான பரிகாரமாக கொடுத்துருக்கிறீங்க, வாழ்க்கையில் எனக்கு நல்ல மாற்றம் இருக்குன்னு சொன்னதுனால இந்த பரிகாரத்தை எளிமையாக பொதுவாக நான் கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்குறேன். ஏற்கனவே நான் நிறைய வீடியோ கொடுத்துட்டேன், அதையும் தாண்டி இதை உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் இதில் என்ன ஒன்று கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, உங்கள் கருணாநாதன் வந்து என்ன கிரகமாக வர்றாரோ அது சார்ந்த உறவுகளை தான் நான் இப்போ சொல்ல முடியும். ஆனால் அது குழந்தையாக இருக்கும்போது இறந்துட்டாங்களா, இல்லை திருமணத்திற்கு முன்னா, திருமணத்திற்கு பின்னா, அல்லது வந்து வயிற்றிலே கருவில் கலைந்ததா அப்படிங்கிறது வந்து அவரவர் ஜனன ஜாதகத்தில் தான் அந்த பதில் இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய கருணநாதன் யார் அப்படின்னு பாருங்கள், செவ்வாய் பகவான். அப்போ பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் அப்படின்னா என்ன? இரத்த உறவு. இந்த இரத்த உறவு அப்படிங்கிறது வந்து உங்கள் சகோதரனா அல்லது உங்களுடைய வயிற்றில் உருவான டி டிஎன்ஏ என்ன சொல்லக்கூடிய உங்கள் குழந்தையா குருவா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இதை வழிபாடு எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, வழிபாடு முறையை தெளிவாக சொல்லிடுறேன். முதல்ல இரவு நேரம் சாப்பிட போகிறதுக்கு முன்னால் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து கிச்சனில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ, கறியா, மீனா, முட்டையா, சரியா, பாலும் பழமா, பழைய நீ தண்ணியா, பழைய கஞ்சி தண்ணியா, உப்பு புளி இல்லாத ஒரு பொருளாக இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த சாப்பாடை ஒரு தட்டு நிறையா போட்டு வச்சு அந்த கருணநாதன் என்று சொல்லி அந்த உயிர் சம்மந்தப்பட்ட அமைப்பு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்கள நினச்சி அந்த சாப்பாடை அதில் அந்த தண்ணியோட பக்கத்தில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்து அவங்கள நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு அந்த தண்ணியையும் அந்த சாப்பாடையும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கருணநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் யோகத்தை கொடுப்பார்.
இது வழிபாடு முறை. அப்போ பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு வந்து கரணநாதனாக வர்றதுனால செவ்வாய்னா என்ன? ரத்தம், ரத்தம் சார்ந்த உறவுகள், அது என்ன தெய்வம் அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அப்போ இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் கரணம். பாலவம் கரணத்துக்கு அதிபதியும் நாகவம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் அப்படின்னா என்ன? தாத்தா வழிபாடு முறை. தாத்தா வழிபாடு முறை. இந்த தாத்தாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கும்போது இறந்த தாத்தாவா, வயதாக இருந்த தாத்தாவா அப்படிங்கிறது ஜாதகத்தில் பதில் சொல்லும். குருவோடு ராகு சேர்ந்திருக்கும் போது உங்களுடைய தாத்தாவோட தம்பி என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு இறந்திருந்ததுன்னா அது உங்களுக்கு தாத்தா தானே. அந்த மாதிரி உறவா அல்லது உங்கள் குடும்பத்தில் உங்கள் கூட வாழ்ந்து இறந்த வயதாகி போன தாத்தாவா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரகத்தை தன்மை வச்சு தான் சொல்ல முடியும். சரிங்களா? பொதுவாக தாத்தா வழிபாடு முறை உங்களுக்கு யோகம். சரி, எப்படி எடுக்கலாம்? அதே அமைப்பு தான். ஒரு சொம்பு தண்ணி மோந்து வைங்க. அப்படியே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை அந்த தண்ணி பக்கத்தில் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் மௌனமாக வணங்கிட்டு அந்த சாப்பாடையும் தண்ணியும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கரணநாதன் இயங்குவார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்துக்கு அதிபதியும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகுனி கரணத்துக்கு அதிபதியும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சரி, சனி பகவான் அப்படின்னா என்ன? சனினா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர உறவு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அத்தை சார்ந்த உறவு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா போன்ற உறவு. இது போன்ற உறவுகள் உங்கள் குடும்பத்தில் வந்து இறந்திருப்பாங்கல்ல, இவங்கள தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்னென்ன ஸ்தானம் சம்பந்தப்பட்டு வர்றாரோ அது சார்ந்த காரக உறவுகளும் உள்ள வரும். ஆனால் சனி பகவான் அப்படின்னாலே முதல்ல வந்து வயதாகி இறந்து போன தெய்வங்கள், முன்னோர்கள், இவங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யலாம்? இதே அமைப்பு. ஒரு சொம்பு தண்ணியை வச்சு சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வச்சு தொட்டு வணங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கரணநாதன் சிறப்பாக இயங்குவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தை துளை கரணம். இந்த கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிரன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள கன்னி பெண்கள். அது வந்து அப்பாவுக்கு அப்பாவுக்கு பிறந்த கன்னி பெண்ணா, அம்மா அப்பாவுக்கு பிறந்த கன்னி பெண்ணு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய சகோதர உறவாக வந்துடும். தாத்தாவுக்கு பிறந்த கன்னி பெண்ணாக இருந்தால் அத்தை உறவாக வந்துடும். சரிங்களா? இது போன்ற உறவுகளா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருக்குது. ஆனால் பொதுவாகவே வந்து நீங்கள் கன்னி பெண்களை நினைத்து வச்சு வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் கரணநாதன் சிறப்பாக இயங்குவார். வழிபாடு முறை அப்படிங்கிறது ஒரு ஒரு சொம்பு தண்ணி, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அப்படி வச்சு தொட்டு வணங்கி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இந்த கரணநாதன் சிறப்பாக இயங்குவார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சந்திரனா முதல்ல வந்து தாய்.
அம்மா உயிரோடு இருக்கிறாங்க, சிறப்பாக இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை, விட்டுருங்க. அந்த சந்திரன் லக்கணப்படி என்ன ஸ்தானத்தில் நிற்கிறார், உங்கள் லக்கணத்துக்கு உங்கள் ராசி என்ன ஸ்தானத்தில் வந்து விழுந்திருக்குது, ரெண்டாம் இடமா மூணாம் இடமா அஞ்சாம் இடமா கணக்கு இருக்குல்ல, அந்த ஸ்தானத்துக்கு உண்டான உயிர்காரகத்துவம் என்ன, அந்த உயிர்காரகத்துவம் உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிட்டிருக்கும். அந்த உயிர்காரகத்துவத்தை நினைத்து, சரிங்களா, அப்படியே தண்ணியை வச்சு சாப்பாடு வச்சு நீங்கள் தொட்டு வணங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கரணம் சிறப்பாக இயங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசை கரணம். வணிசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான். சூரியன்னா என்ன? தந்தை. சரி, தந்தை இருக்கிறாங்க, அப்போ தந்தை வழிபாடு நமக்கு தேவையில்லை. தந்தை அப்படிங்கிறத தாண்டி சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் போன்ற உறவுகளை குறிக்கும். அப்போ திருமணம் முடிஞ்சவங்களுக்கு மாமனார் போன்ற உறவு, திருமணம் முடியாதவங்களுக்கு காலதேவ கணக்குப்படி அந்த சூரியன் ஐந்தாம் அதிபதி. குழந்தை வழிபாடு, உங்கள் குடும்பத்தில் வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு, பிறப்பிலே தாத்தாவோட அமைப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து பிறந்து இறந்துருப்பாங்க. அந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் தான் உங்கள் குடு உங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அந்த தெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு முறை அப்படிங்கிறது ஒரு சொம்பு தண்ணி, சாப்பாடு, இதை வச்சு தொட்டு வணங்கி சாப்பிட்றது, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது பகவான். கேது அப்படின்னாலே பாட்டி வழிபாடு முறை. இந்த பத்திரை கரணத்துக்கு அதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது. கேது அப்படின்னா பாட்டி. அப்போ உங்களுடைய பாட்டி சம்பந்தப்பட்ட உறவை நினைத்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பாடாக இருந்தாலும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய யோகம். அந்த பாட்டி அம்மா வழி பாட்டியா அப்பா வழி பாட்டியா அப்படிங்கிறது வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து அந்த கேது பகவான் எந்த ஸ்தானத்தோடு ஒன்பதாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் அப்பா வழி பாட்டி, நாலாம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் அம்மா வழி பாட்டி. இந்த பாட்டிக்கு மட்டும் வித்தியாசமான ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொம்பு தண்ணியை வச்சு சாப்பாடையும் வச்சுட்டு இந்த மிச்சர் முறுக்குன்னு சொல்லக்கூடிய நொறுக்கு தீனிகளை நீங்கள் வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது அப்படின்னா நொறுக்கு தீனி, சரிங்களா? இந்த அமைப்பில் இருக்கிறவங்க பாட்டியை பார்த்தீங்கன்னா அப்பப்போ உரலை போட்டு இடிச்சிட்டே இருப்பாங்கல்ல, உரலை போட்டு இடி இடின்னு இடிச்சிட்டு இந்த வெத்தலை பாக்கு போட்டு செவச்சிட்டு இருப்பாங்கல்ல. ஏதாவது முறுக்கு கொடுத்தா பேராண்டி அந்த முறுக்கை கொஞ்சம் செவச்சி கொடுறா, அதை கொஞ்சம் வாயில போட்டு மென்று கொடுறாம்பாங்க. ஏன்னா அவங்க பல்லு இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அது கேது யோகமாகவே வேலை செய்யும். அந்த கேது உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன ஸ்தானத்தில் நிற்கிறாரோ அது சார்ந்த உறவுகளும் உள்ளே வரும், சரிங்களா? இந்த வழிபாடு முறைகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான், நம்ம ஜாதகத்தோட கதாநாயகர், சரிங்களா? குரு பகவான் அப்படின்னாலே குழந்தை வழிபாடு முறை. குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து எங்கே இருந்தாலும் குரு பகவான் இருக்கிற ஸ்தானத்தில் வந்து அவர் கெடுக்கிறாரு. அப்போ இருக்கிற அவர் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரோ அந்த இடம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் குழந்தையாகவே உங்கள் குடும்பத்தில் இறந்திருக்கும்.
மூணாம் இடத்துல இருந்தால் இளைய சகோதரர், நாலாம் இடத்துல இருந்தாச்சுன்னா தாய்க்கு கருகலைப்பு சம்மந்தப்பட்ட அமைப்பு, அஞ்சாம் இடம் இருந்தால் குழந்தைகள் சார்ந்த உறவு, இப்படி தாத்தாவோட குழந்தை, உங்களுக்கே வந்து அந்த அந்த குரு வந்து பாதகம் மாறம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கே கருகலைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள், இந்த மாதிரி குழந்தை உறவு உறவுகள் உயிர்கள் உள்ளே வந்துடும். இந்த உறவுகளை நினைத்து நீங்கள் சாப்பாடு தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி சாப்பாடு போட்டு வச்சு தொட்டு வணங்கி நீங்கள் சாப்பிடும்போது குரு பகவான் சிறப்பாக செயல்படுவார். ஏன்னா குருனா முதல்ல வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அடுத்து குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தை, குருனா உங்கள் தாத்தா, குருனா ஜாதகராகி நீங்கள், குருனா உங்களுக்கு உங்களுடைய ஆசைக்கு உருவாகி அதுலேருந்து உருவாகி அழிஞ்ச குழந்தை குரு, எல்லாமே குரு தான். அதில் வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் அப்படின்னு போய் வழிபாடு செய்கிறத விட, தாத்தா பாட்டி வழிபாடு முறை எடுக்கிறதை விட, அப்பா வழிபாடு முறை எடுக்கிறதை விட, உங்களுடைய ஆசையில் உருவான அந்த குழந்தையை நீங்கள் எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் டக்குன்னு ஜெயிச்சிடலாம். அது என்ன அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தான் பதில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு முறை அப்படிங்கிறது இதே வழிபாடு தான். ஒரு சொம்பு தண்ணியை வச்சு சாப்பாடை வச்சு தொட்டு வணங்கி சாப்பிட்றது யோகம். இதை தினசரி செய்யணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகவம் கரணம். நாகவம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி அது சொல்லியாச்சு, கிம்ஸ்துக்கணம் கரணம். இந்த கிம்ஸ்துக்கணம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் அப்படின்னா முதல்ல நீங்கள் எடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலதேவ கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம். அது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரி உறவு. இந்த இளைய சகோதர சகோதரி உறவு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணத்திற்கு முன் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் அம்மா என்று சொல்லக்கூடிய உறவுக்கு உங்களுக்கு முன்னால் வந்து ஒரு குழந்தை அபாசன் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி அமைப்புகள் வந்தாலும் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் தான் பதில் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி உறவு இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவு, ஆண் ராசியாக இருந்தால் தாய் மாமன், பெண் ராசியாக இருந்தால் சித்தி சார்ந்த உறவு. இந்த புதன் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரோ, அந்த புதன் வீடு என்ன ஸ்தானமாக வருதோ அதற்கு தகுந்தாற் போல வந்து அந்த உறவுகள் வந்து மாறுபடும். அது என்ன உறவு அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் சுட்டி காட்டும். அப்போ இந்த உறவை நினைத்து, இளைய சகோதர சகோதரி உறவை நினைத்து நீங்கள் ஒரு சொம்பு தண்ணியை வச்சு தொட்டு வழிபாடு செஞ்சு, அல்லது தாய்மாமன் நினச்சி சித்தியை நினச்சி ஒரு சொம்பு தண்ணியை வச்சு சாப்பாடு வச்சு தொட்டு வணங்கி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அந்த உணவை நீங்கள் தினசரி தினசரி உணவாக பிரசாதமாக சாப்பிட்டுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் கர்ணநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் கொட்டி கொடுப்பார். அடியேன் உணர்ந்தது. நிறைய பேருக்கு அந்த ஜாதகத்தில் வந்து இந்த பலன்களை சொல்லி உடனே ரெண்டு நாள் மூணு நாளில் எனக்கு ஃபோன் போட்டு கரெக்டாக இருக்குது, துல்லியமாக இருக்குது, நல்லா இருக்குது, ஜென்மச்சனியில் கூட இந்த விஷயம் வந்து ஜெயிக்குமான்னு நான் நான் ஆச்சரியப்பட்டேன். ஒரு நண்பருக்கு வந்து பரிகாரம் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இறந்த வழிபாடு முறை ஒன்று இருக்குது, நீங்கள் வழிபாடு செய்யுங்க ஜெயிக்கலாம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க குடும்பத்தில் ஜென்மச்சனி ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. கும்பராசிக்கு ஜென்மச்சனி நடக்கும்போது இந்த பரிகாரம் எடுத்து கொடுத்தா ஜெயிக்குமான்னு எனக்கே ஒரு டவுட்டு. ஆனால் எடுத்து கொடுத்தேன். எடுத்து கொடுத்து மூணாவது நாள்லேயே அவங்களுக்கு வேலைக்காக கேட்டிருக்காங்க போல இருக்குது. நான் சொன்ன மாதிரி வழிபாடு முறை செஞ்சு எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. மூணாவது நாளே வேலை கிடைச்சின்னு சொல்லி அவங்க கால் பண்ணி சொல்லும்போது அப்படியே உடம்பு சிலுக்குது. அப்படியே இந்த இந்த பெருமைக்கும் இந்த பரிகாரத்துக்கும் முழுமையான காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நான் தூக்கி செமந்து ஆடின என் தாய் முத்தாரம்மன் ஒருவளே ஒருவளே ஒருவளே. இந்த விஷயத்தை நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. நீங்கள் வந்து நடந்துட்டு அப்படின்னு தம்பட்டை அடிக்கிறான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த விஷயத்தை நான் ஏன் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னாச்சுன்னா, என் தாயின் பெருமையை நான் உணர்றேன். ஜென்மச்சனி நடக்கும்போது இந்த பரிகாரம் சேர்ச்சி அப்படின்னு சொன்னோடனே நான் நினச்சேன். அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் வந்து இந்த அந்த வழிபாடு முறைகளை கரெக்டாக எடுத்து கொடுத்தால் அவங்களால ஜெயிக்க முடியும். எல்லா வீடியோவிலையும் தெளிவான அமைப்பில் பரிகாரம் கொடுத்துட்டீங்க, இதில் மட்டும் ஏன் டுஸ்ட்டு வச்சிங்கன்னு கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இறந்த வழிபாடு முறை அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து துல்லியமாக காட்டும். அந்தந்த கிரகங்களை வந்து சுட்டி காட்டும். இந்த இந்த வழிபாடு முறை, இந்த உறவு, இது சின்ன இது வந்து தாய் மாமன் உறவு, இல்லை மாமா இல்லைன்னா அத்தை உறவு, குழந்தையாக இருந்த உறவு, கலைக்கப்பட்ட உறவு, கலை கலைக்கப்பட்ட உறவு, அழிக்கப்பட்ட உறவு, அப்படி இது வந்து சூசைட் பண்ணது, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் அந்த கிரகங்கள் சுட்டி காட்டும். அதனால தான் நான் இப்போ தெளிவாக அதை ஓப்பனாக சொல்லாமல் இப்படி சொல்கிறேன். ஓப்பனாக சொல்கிறது அப்படிங்கிறத விட அதை வந்து சொல்ல முடியாது. ஒருவர் ஜாதகத்துக்கு இருக்கிற மாதிரி ஒருத்தருக்கு இருக்காதுல்ல. அதனால் இதை நான் பொதுவாக சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி உறவுகளை நினச்சி நீங்கள் சாப்பாடு வழி அந்த வழிபாடு முறையை நீங்கள் செய்யும்போது ஜெயிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து அவங்கள நினச்சாலே நம்ம ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். நினைக்கிறவங்களுக்கு நம்ம நம்ம செய்யக்கூடிய கைமாறு என்ன? நம்ம சாப்பிட்ற உணவில் இப்போ அந்த நான் சொன்ன இந்த உறவுகள்லாம் உயிரோடு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாப்பாடு தண்ணி கொடுப்பீங்கல்ல, அதே அமைப்பு தாங்க, வேறு ஒன்றும் வித்தியாசமாக கிடையாது. அதே அமைப்பு அவங்கள நினச்சி நம்ம ஒரு சொம்பு தண்ணியை வைக்கிறோம், அப்படியே சாப்பாடையும் வைக்கிறோம், தொட்டு வணங்குறோம். வணங்கிட்டு நீங்கள் அந்த சாப்பாடை ரெண்டு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். நீங்கள் தான் வைக்கிறீங்க, நீங்கள் தான் சாப்பிட்றீங்க, ஒத்த ரூபா செலவு கிடையாது, சரிங்களா? ரெண்டே ரெண்டு நிமிஷம் காத்திருக்கணும், அவ்வளோதான். அந்த ரெண்டு நிமிஷம் காத்திருக்கிறது உங்களுக்கு வந்து பெருசாக தெரிஞ்சுதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? ஏன்னா எளிமையாக எடுக்கிற பரிகாரத்தை, ஏன்னா நாலு செவத்துக்குள்ளே பரிகாரம் எடுக்கணும். நீங்கள் வெளியே போய் பரிகாரம் செய்ய வேண்டாம். வீட்டுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்ற உணவையே நீங்கள் மாற்றி செஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். இந்த வழிபாடு முறை, இந்த பரிகார முறை சரியாக துல்லியமாக வேலை செய்யுது அப்படிங்கிறனால தான் இதை நான் ஆழமாக சொல்கிறேன். இதுலேயுமே அடுத்தடுத்து இந்த கருணாதன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இன்னும் ஆழமாக இந்த சாப்பாடு வழிபாடு முறைகளையே வந்து என்னென்ன உறவுக்கு அப்படிங்கிறத என்னால் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி என் தாய்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் தாய் விரைவில் எனக்கு கொடுப்பாங்க. அதை அப்படியே நான் ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? சரி, அப்போ கருணாதன் சம்பந்தப்பட்ட அந்த உறவுகளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதில் வந்து பாதகம் மாரகம் அப்படின்னு கணக்கெடுக்க வேண்டாம். ஏன்னா பாதகம் மாரகம் ஆறு எட்டு தொடர்பு சம்பந்தப்பட்டாதானே இது போன்ற உயிர்கள் வந்து அழிக்கப்படுது, மா மாண்டு போகுது. அந்த உறவுகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும்போது கேட்கும்போது அடிப்பட்டவனுக்கு தான் அதோட வழி தெரியும். அவர் தான் உங்களை காப்பாற்றுவார். பிரபஞ்சத்தில் உண்டான கடவுளில் வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கிறேன். அதை போய் சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து தேடி பாருங்கள். கருணநாதன் சூட்சமன் அப்படின்னு தலைப்பில் கொடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ பக்கம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதுலேயும் போய் பாருங்கள். அது இறை வழிபாடு, வாழ்வியல் சூட்சும பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள், சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டேன், அதை பாருங்கள். இந்த இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இதை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா மனிதர், அதாவது இறைவன் வந்து பிறப்பித்ததுக்கு உண்டான கடவுள். அவர் கூட நம்ம கர்மா என்று சொல்லி ஒரு விஷயம் வரும்போது வந்து, டேய் மகனே உனக்கு கர்மா அடிப்படையில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்பா, கொஞ்சம் நான் கொஞ்சம் வேறு ஒன்று, ஏன்னா கர்மான்னு ஒன்று வரும்போது இறைவன் தலையிடுவதில்லை. நான் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறேன், என்ன பண்ணுறது உன் கர்மா அப்படின்னு சொல்லி இறைவன் ஒதுங்குவார். ஆனால் உங்கள் குடும்பத்தில் உள்ள டிஎன்ஏ உருவான ஜீன், உங்கள் ஜீனில் உருவான, உங்கள் உங்கள் வம்சத்தில் உருவான அந்த இறந்து போன அந்த மூதாதையர்கள், தாத்தா பாட்டி உறவுகள், இரத்த உறவுகள், கன்னி தெய்வங்கள் உங்களை ஒரு நாளும் கைவிடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா உங்களை கை தூக்கி விடுறதே உங்கள் உறவுகள் மட்டும்தான். இறந்து போன இந்த உறவுகள் தான். மனிதனாக இருக்கும்போது சில உறவுகள் வந்து நம்ம கெடுக்கும் கொடுக்கும், குழி தோண்டி கூட இந்த குழி தோன்றதெல்லாம் அமைப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுளாக பா கடவுளே வந்து வா ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்ந்து மறைந்த, வாழ முன் வாழ்றதுக்கு முன்னால் வந்து இறைவனால் எடுக்கப்பட்ட இந்த குழந்தைகள் எல்லாமே ஆயிரம் தேவாதி தேவர்களுக்கு சமம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த அமைப்புப்படி இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். தெரியாதவங்களுக்கு ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா துல்லியமாக என்னால் வந்து ஒரு நூல் கூட தவறு இல்லாமல் எடுத்துத்தர முடியும். என் தாய் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு. சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.